எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள், அரசியலிலும் தடம் பதித்தவர். தமிழ் சினிமாவின் முக்கிய வில்லன் நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் காலமான சோகச் செய்தி கேட்டு எல்லோரும் அதிர்ச்சியில் இருக்கோம். எண்பத்து மூன்று வயதான நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் உடல்நலக்குறைவு காரணமாக ஹைதராபாத்தில் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு ஆம் ஆண்டு வெளியான பிராணம் கரீது தெலுங்கு படம் மூலம் திரையுலகில் அடியெடுத்து வைத்தவர். தமிழ்ல சாமி படத்துல அவர் காட்டிய மிரட்டலான வில்லத்தனம் நம்ம யாருக்குமே மறக்க முடியாது. வில்லனாக மட்டுமில்லாம குணச்சித்திர நடிகராகவும் பல படங்களில் வாழ்ந்திருக்காரு. ஒன்பது மாநில நந்தி விருதுகள், அது மட்டுமில்லாம இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்தியாவோட நாலாவது பெரிய விருதான பத்மஸ்ரீ விருதையும் பெற்றிருக்கிறாரு. ஆரம்பத்துல மருத்துவராகணும்னு ஆசைப்பட்டு, பிறகு வங்கி ஊழியராயிருந்து, கடைசியில நடிப்பு மேல இருந்த ஆர்வத்தால சினிமாவுக்கு வந்தவர். அவரோட மகன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சாலை விபத்துல உயிரிழந்தது குடும்பத்திற்கு பேரிழப்பு. நடிகர் மட்டுமல்ல, கோட்டா சீனிவாச ராவ் ஒரு அரசியல்வாதியும் கூட. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை ஆந்திர பிரதேசத்துல சட்டமன்ற உறுப்பினராய் இருந்திருக்காரு. தெலுங்கில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு வெளியான படம்தான் அவரோட கடைசி படம். ஒரு மிகப்பெரிய கலைஞனை தமிழ் சினிமா இழந்திருக்கு. இந்த சோகமான தருணத்துல நாம என்ன சொல்ல முடியும்?